இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், ஆவி எப்போது உயிரடையும்? ஆவியானவர் உணர்த்தின வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து வசனம் இருபத்தி ஏழு. அவர்கள் யோசேப்பு தங்களுடனே சொன்ன வார்த்தைகள் யாவையும் அவனுக்கு சொன்னபோதும், தன்னை ஏற்றி கொண்டு போகும்படி யோசேப்பு அனுப்பின வண்டிகளை அவன் கண்டபோதும் அவர்களுடைய தகப்பனாகிய யாக்கோபின் ஆவி உயிர்த்தது. And they told him all the words of Joseph which he had said unto them. And when he saw the wagons which Joseph had sent to carry him, the spirit of Jacob their father revived. Genesis chapter forty-five verse twenty-seven. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்திலே என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, தன்னை குறித்து தன்னுடைய பிள்ளையாகிய யோசேப்பு சொன்ன வார்த்தைகளை யாக்கோபு கேட்டபோதும், அவனை ஏற்றுக்கொண்டு ஏற்றிக்கொண்டு எகிப்துக்கு போகும்படியாய் அனுப்பப்பட்ட வண்டிகளை பார்த்த போதும், தன் மகன் உயிரோடு இருக்கிறான் என்று கேள்விப்பட்ட யாக்கோபினுடைய ஆவி உயிரடைந்தது என்று இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். நாம் இன்றைக்கு ஜீவனோடு இருக்கிறோம், காரியங்களை செய்கிறோம். ஆனால் நம்முடைய ஆவி எப்போது உயிரடையும்? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது என் பொண்ணுக்கு வந்து டூ இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க வந்து ஏதோ ஒரு மால் இல்லைன்னா ஏதோ ஒரு ஷாப்ல நின்றுட்டு இருந்தோம். நான், என்னோட ஒய்ஃப், என் குழந்தை மூணு பேரும் போயிருந்தோம். திடீர்னு பார்த்தா எப்படியோ ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கும் போதுல அவ மிஸ் ஆயிட்டா. ஃபுல்லா எல்லா இடத்துலயும் அந்த ஃப்ளோர்ல தேடிட்டோம், எங்கேயுமே காணோம். லிட்ரலா நாங்க வந்து அழவே ஆரம்பிச்சிட்டோம். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். திடீர்னு வந்து ஒரு ஸ்டாஃப் வந்து கூட்டிட்டு வராங்க. இந்த குழந்தை யாரோட குழந்தை, அந்த பக்கம் வேற இடத்துக்கு போயிட்டா, இந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு வரோம் அப்படின்னு. அவளை பார்த்த உடனே எங்க ரெண்டு பேருக்கு வந்து அப்பந்தான் வந்து எங்க உயிரே திரும்ப வந்த மாதிரி இருந்தது. நம்ம எல்லாத்துக்குமே வந்து இன்னைக்கு ஒரு டாக்குமெண்ட், ஏதாவது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம வீட்டுல எங்கேயாவது வச்சிருவோம். வச்சுட்டு வந்து தேடி தேடி வந்து பயங்கர கஷ்டமாயிரும். கடைசி கட்டத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல அதை கண்டுபிடிச்ச உடனே நம்ம வாயிலிருந்து ஆட்டோமேட்டிக்கா ஒரு வார்த்தை வரும் தெரியுமா, அப்பாடா இப்பந்தான் உயிரே வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. அப்படியானால் நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நம்ம எல்லாருக்கும் நம்ம கையில இருந்த ஒரு பொருளோ ஒரு காரியமோ ஒரு பர்சனோ அவங்க தொலைஞ்சி போனக்கு பிறகு மறுபடியுமாய் அவங்கள திரும்ப தேடி கண்டுபிடிக்கும் போது நம்முடைய ஆவியில ஒரு திரும்ப உயிர் வந்தது மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து நமக்கு கிடைக்குது. இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, யாக்கோபினுடைய பிள்ளையாகிய யோசேப்பு வந்து தன்னுடைய பதினேழாவது வயசுல காணாம போயிடுறாரு. அதாவது யாக்கோபு என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நம்ம பிள்ளை வந்து தன் சகோதரர்களை பார்க்க போனா போற வழியில ஏதோ ஒரு மிருகம் அவனை கடிச்சு கொன்னுருச்சு அப்படின்னு சொல்லி இவ்வளவு வருஷ காலமாய் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமா தன் பிள்ளையை இழந்து போன அந்த துக்கத்துல அவர் இருக்கிறாரு. இப்போ என்ன நடக்குதுன்னா, அவருடைய மற்ற பிள்ளைகள் வந்து வந்து சொல்றாங்க, நாங்க எகிப்துல வந்து யோசேப்பை பார்த்தோம், இதோ யோசேப்பு வந்து உங்களை கூட்டிட்டு வர்றதுக்காக வண்டிலாம் அனுப்பியிருக்காரு அப்படின்னு அந்த வண்டிகளையும் காண்பிக்கிறாங்க, காரியத்தை சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இவ்வளவு நாளும் தன்னுடைய துக்கத்தினால இறந்து போயின மாதிரி காணப்பட்ட யாக்கோபினுடைய ஆவி உயிரடைந்தது என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். நாம இன்றைக்கு அநேக நேரத்துல எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, ஆவியில உயிர் இல்லாதவர்களாய் காணப்படுகிறோம். நம்ம வந்து ரட்சிக்கப்படுகிறோம் இயேசு கிறிஸ்து மூலமாய், அவரது ரத்தத்தினாலே நான் வந்து சால்வேஷனுக்குள்ள வர்றேன். என் ஆவி அப்போ உயிரோடு இருக்கிறது, நான் ஆவியில அனலா இருக்கிறேன். ஆனா காலப்போக்குல பிரதர் என்னை அநேக காரியங்கள் அழுத்துகிறதுனால, அநேக பிரச்சனைகள் என்னை பிடித்து கொண்டிருக்கிறதுனால, என்னுடைய வாழ்க்கையின் பயணத்துல நான் ஏதோ ஒரு இடத்துல இயேசு கிறிஸ்துவை தொலைச்சிட்டேன். என் வாழ்க்கையில நான் செய்யக்கூடாத காரியங்கள் செஞ்சதுனால இயேசு கிறிஸ்துடைய உறவை நான் இழந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமா? எனக்கு அன்பானவர்களே, நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், இயேசு கிறிஸ்து எப்போதும் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். இங்க எப்படி அந்த யாக்கோபு தன்னுடைய பிள்ளை இறந்து போயிட்டான் அப்படின்னு துக்கமுகமாய் ஒரு செத்து போன ஆவியோட உயிர் வாழ்ந்திருக்கிறாரு. அதாவது வெளியரங்கமாக அவர் வந்து உயிரோட இருந்ததை போல, ஒரு தகப்பனாய் செயல்பட்டதை போல இருந்திருக்கலாம். ஆனால் எப்படி யோசேப்பினுடைய செய்தியை கேட்டபோது அவரது ஆவி உயிரடைந்தது அப்படின்னு வாசிக்கிறோமோ, அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும், ஆவியில வந்து உயிரில்லாதவராய் அவர் காணப்பட்டிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு நாம ஒருவேளை வெளியரங்கமாய் பைபிள் தூக்கிட்டு சர்ச்சுக்கு போகலாம், கையை தூக்கி ஆராதிக்கலாம், பல பாடல்களை பாடலாம், துதி ஸ்தோத்திர பலி ஏறெடுக்கலாம். ஆனாலும் தேவனோடு கூட உறவை நான் இழந்து போனதுனால என் ஆவி உயிரில்லாமல் இருக்கிறது. இதை எப்ப சரி செய்ய முடியும் அப்படின்னா, நான் இந்த இடத்துல எந்த இடத்துல நான் நிற்கிறேனோ அதிலிருந்து தேவனை தேட வேண்டும். ஓ, எந்த காரியத்தினால தேவனுக்கும் எனக்குமா இந்த விரிசல் வந்தது? நான் எப்படி என்னுடைய காதுகள் அவருடைய வார்த்தைகளை கேட்காத வண்ணம் அடைக்கப்பட்டது? இதை நான் முதல்ல கண்டுபிடிக்கணும். நான் எப்போ அதை சரி பண்ணுகிறேனோ, என்னுடைய வாழ்க்கையை தேவனுக்கு பிரியப்பட்ட வகையில நான் மாத்துறேனோ, அப்போது தேவனை மறுபடியுமாய் நம்மாலே கண்டு கொள்ள முடியும்.
எப்போது தேவனை கண்டுகொள்ளுகிறோமோ, தேவன் எப்போது எனது வாழ்க்கைக்குள்ளே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறாரோ, இருதயத்துல இடம் பிடிக்கிறாரோ, அப்போது மரித்து போயிருக்கிற நம்முடைய ஆவி உயிர் பெற்று எழும். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நாங்க அநேக நேரத்துல உம்மை விட்டு வெகு தூரம் போனவர்களாய் காணப்படுறோம். எங்க ஆவியில ஒரு அனல் இல்லாதவர்களாய் இருக்கிறோம் தகப்பனே. இந்த நாள்ல உம்மிடத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, நாங்க எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் திரும்பி உம்மிடத்தில் வருகிறோம் தகப்பனே. உம்மை பிடித்து கொள்ள ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்பா, மறுபடியுமா எங்கள் இருதயங்கள்ல உமது ஆவி ஊற்றப்பட, ஆவியிலே அனலாய் மறுபடியும் நாங்கள் மாற ஆவியானவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. மறுபடியுமா எங்க ஒவ்வொருடைய ஆவியும் உயிரடைய ஆவியானவரே நீர் எங்களுக்கு கிருபை தாங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.